Good morning friends. மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வின் வின் நான் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி ஏழுக்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இப்போ மூணாம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுக்கல, ஒன்றாம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். இப்போ ஒன்றாம் தேதிக்கான கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். ஒன்றாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா மூணு ஏழு நாலு அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. அதுக்கு முந்தைய நாள் பார்த்தோம் அப்படின்னா மூணு ஏழு நாலு பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது இருந்துச்சு. அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு இருக்குது. ரிசல்ட் பார்த்தோன்னா இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரிசல்ட்டு. ரெண்டாம் தேதிக்கான சரி ஒன்றாம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாலு அஞ்சு ரிசல்ட்டு. ஆனால் இங்கே பார்த்தோம் அப்படின்னா மூணு நாலு அஞ்சு இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பிசி பாஸ் ஆகிருக்கு நாற்பத்தி அஞ்சு. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது நாலு எட்டு. அதில் நேற்று ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. நேற்று ரிசல்ட்டு என்ன அப்படின்னா நாலு ஏழு எட்டு. இப்போ நாற்பத்தி எட்டு பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாந்தேதிக்கான ரிசல்ட் நாற்பத்தி அஞ்சு, ரெண்டாந்தேதிக்கான ரிசல்ட் நாற்பத்தி எட்டு. இப்போ ரெண்டு நாள் பார்த்தோம் அப்படின்னா ஆல்பர்ட் பாஸ் ஆகிருக்கு. பி நாற்பத்தி அஞ்சு பிசி பாஸ் ஆகிருக்கு. ஏசி ரெண்டாந்தேதி பாஸ் ஆகிருக்கு. இப்போ அதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன். அதாவது ஏ போர்டில் ரெண்டு வந்துச்சுன்னா என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஆனால் ரிசல்ட்டு இரநூத்தி நாற்பத்தஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தஞ்சு கொடுத்துருந்தேன். ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாற்பத்தி அஞ்சு கொடுத்துருந்தேன். நாற்பத்தி அஞ்சு பாஸ் ஆச்சு, நாற்பத்தி எட்டு பாஸ் ஆச்சு. இப்போ மீதி உள்ள நம்பர்ஸ் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதேமாதிரி நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பாஸ் ஆக சான்சஸ் இருக்கலாம். எண்பத்தி ஒன்பது பாஸ் ஆகணும் ஆல் போர்டில். இல்லை அப்படின்னா அதோட பவர் நம்பராக பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். அதோட பவர் நம்பர்ஸ் நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு அதுக்கு மேலே எண்பத்தி ஒன்பது பாஸ் ஆக சான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா பவர் நம்பர்ஸாக பாஸ் ஆகலாம். எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகலாம். ஒன்பதோட பவர் அஞ்சு, எட்டோட பவர் மூணு. மூணை பேஸ் பண்ணி வரணும், இல்லை அஞ்சை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் எடுத்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாள் ரிசல்ட்டுமே ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாந்தேதிக்கான ரிசல்ட்டு ரெண்டு நாலு அஞ்சு பாஸ் ஆகிருக்கு. இது இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆனது ரெண்டு நாலு அஞ்சு. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி நேற்றைய ரிசல்ட்டு நாலு ஏழு எட்டு, நானூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. எடுத்திருக்க ஆறு நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி இரநூத்தி நாற்பத்தஞ்சு, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி நானூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற ரெண்டு நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ இன்னைக்கு கண்டிப்பாக ஃபுல் நம்பர் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஃபுல் நம்பர்ஸுமே இந்த சார்ட்டில் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ ரெண்டு நாலு அஞ்சு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஏழு எட்டு இல்லை, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது நாலு ஏழு எட்டு அப்படிங்கிறது. அதனால் இதுக்கு ஆப்போசிட்டில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம், இல்லை வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கலாம். இல்லை இங்கே இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சு, அடுத்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சு, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி போகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதனால் சார்ட் நல்லா பார்த்துக்கோங்க, என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். ரெண்டு நாளுமே ஃபுல் நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. அதனால் இன்றைக்கும் ஃபுல் நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எந்த மாதிரி வரலாம் அப்படின்னா சார்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ஒன்றாந்தேதி வந்து ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வரல. ஒன்றாந்தேதிக்கான ட்ரா நம்பர் பார்த்தோன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஆறு ஒன்பது ஒன்று வரல. இப்போ நேற்றைய ட்ரா நம்பர் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு, ஆறு எட்டு ஏழு. அதில் பார்த்தோம் அப்படின்னா ஏழு எட்டு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ட்ரா நம்பர்லேருந்து நேற்று ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கும் ட்ரா நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் பாஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஏழு எட்நூற்றி ஏழு எகைன் எட்டு ஏழு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும், இல்லை ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அதனால் கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணுங்கள். இப்போ அதே மாதிரி ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வரோம் அப்படின்னா ஏழு எட்டு மூணு வர சான்ஸ் இருக்கும், இல்லை ஏழு மூணு ஜீரோ வரணும், இல்லை முந்நூற்றி ஏழு வர சான்ஸ் இருக்கலாம். அதனால் இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம். இங்கே வந்துருக்கு ரெண்டு நம்பர், அடுத்த ரெண்டு நம்பர், அடுத்த ரெண்டு நம்பர் மேலே போகும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ரெண்டு எட்டு ஏழு அஞ்சு ஜீரோ மூணு அப்படிங்கிற நம்பரை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ரெண்டு எட்டு ஏழு அஞ்சு ஜீரோ மூணு. இல்லை வந்த நம்பர்ஸே பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும் அப்படின்னா வந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வரலாம், இல்லை அப்படின்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வரலாம். அதனால் எந்த நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய இது வந்து நேற்று ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வந்துச்சு, இன்றைக்கி ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வரும் அப்படின்னா இப்போ ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. ரெண்டோட பவர் பா நாலு, நாலோட பவர் ஏழு. இப்போ அது மாதிரி ஏழு வரலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஏ போர்டில் ஏழு வரலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏழு எட்டு மூணு ஏழு மூணு ஜீரோ அது மாதிரி இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி எடுக்கலாம். இல்லை ஏ போர்டில் நாலு வந்திருக்கு, மூணு வரும்னு நினச்சிங்கன்னா முந்நூற்றி ஏழு முந்நூற்றி ஒன்பது முந்நூற்றி ஏழு முந்நூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர், இல்லை முந்நூற்றி எழுபது. மூணு பேஸ் பண்ணி பார்த்தோன்னா முந்நூற்றி ஏழு முந்நூற்றி எழுபது. இங்கே பார்த்தோன்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு மூணு நாலு நாலு. அது மாதிரி சில நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் சார்ட்டை பேஸ் பண்ணி மட்டும் பாருங்கள். ரெண்டு நாள் ரிசல்ட் எப்படி பாஸ் ஆகிருக்கு, மூணாவது நாள் என்ன மாதிரி நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இதை பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஏழு எட்டு மூணு மூணு ஜீரோ ஏழு மூணு ஜீரோ ஏழு ஏழு எட்டு மூணு, இல்லை முந்நூற்றி எழுபது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அடுத்து ரெண்டு எட்டு அஞ்சு. இப்போ அதாவது ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பேஸ் பண்ணியே வரலாம் அப்படின்னா இதிலே பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து எகெயின் நாலு வந்திருக்கு, எகெயின் ரெண்டு வரலாம் அப்படின்னா ரெண்டு எட்டு அஞ்சு இருக்குது. பி போர்டில் எட்டு வரலான்னா ரெண்டு எட்டு அஞ்சு இல்லை ரெண்டு அஞ்சு ஜீரோ. ஏ போர்டில் வந்து நாலு வந்திருக்கு, அஞ்சு வரலாம் அப்படின்னா அஞ்சு ரெண்டு ஜீரோன்னு எடுத்திருப்பேன், அஞ்சு ரெண்டு எட்டு. இங்கே பார்த்தோன்னா ஏ போர்டில் மூணு வரலான்னா டபுள்ஸ் வரலான்னா வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி முந்நூற்றி நாற்பத்தி நாலு அல்லது முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அடுத்தது ஆறு வர சான்ஸ் இருந்து, அதாவது சி போர்டில் எட்டு வந்திருக்கு, ஒன்பது வர சான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஆறு நாலு ஒன்பது அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். ஏழு எட்டு மூணு முந்நூற்றி ஏழு இரநூத்தி எண்பத்தஞ்சு ஐநூற்றி இருபது முந்நூற்றி நாற்பத்தி நாலு அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம். இது வந்து எல்லாமே கன்ஃபார்ம் நம்பர்ஸ் அப்படிங்கிறது இல்லை, இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வந்திருக்கு. ஸோ அந்த நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம் அப்படிங்கிறது தான். கன்ஃபார்ம் நம்பர்ஸ் எதுவும் இல்லை. உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் சூஸ் பண்ண முடியுமோ அந்த நம்பர்ஸ் கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வின் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். இதில் டபுள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டபுள் நைன் இருக்குது, டபுள் எயிட் இருக்குது, வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி டபுள் சிக்ஸ் இருக்குது. Okay friends, all the best, thank you.